ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். புதுசாக அமேசான்லேருந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். அது என்னன்னு பார்ப்போம். இது மொபைல் ஹோல்டர். வீடியோ எடுக்கக்காக யூஸ் பண்ணலாம். நல்லாயிருக்கு. ஏற்கனவே இந்த tripod வாங்கியிருந்தேன்ல, அது கூட ஒன்று கிடச்சிது. அது சரியில்லாமல் போனதுனால தான் இது வாங்க வேண்டியதாகிடுச்சு. இதுதான் அந்த tripod. இது கூட தான் இந்த மொபைல் ஹோல்டர் கிடச்சிது. இது வந்து பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ரெண்டே டைம் தான் யூஸ் பண்ணேன். அதுக்குள்ளே அளவில் மரம் போயிடுச்சு. மேலே வச்சு டைட் பண்ண முடியல, கீழே விழுந்துருச்சு. இது நல்லாயிருக்கு, நல்லா டைட்டாக க்ரிப்பாக இருக்குது. அதில் க்ரிப்பெல்லாம் போய் இதாகிடுச்சு. ரெண்டு டைம் தான் யூஸ் பண்ணியிருப்பேன், அதுக்குள்ளே போயிடுச்சு அது. இது வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்குது. வர்டிக்கலாகவும் வச்சுக்கலாம், ஹரிசான்டலாகவும் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இது கீழே வந்து இந்த பித்தளை கலரில் ஸ்க்ரூ போகிற இடம் இருக்கா, அதனால் அது டைட்டாக இருக்குது. இதில் வந்து பழசில் வந்து இல்லை, அதனால் அது க்ரிப்பெல்லாம் போயிடுச்சு. இது நல்லா இருக்கு. ஆனால் இது ரெண்டு வந்து தனித்தனியாக வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் வந்து அந்த மொபைல் வைக்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. டைட்டாக இருக்கும், ஸ்ப்ரிங் இருக்கும் அது உள்ள. இது உள்ள வந்து ஸ்ப்ரிங் இல்லை, நம்ம எவ்வளோ வேணுமோ லூஸ் பண்ணி எவ்வளோ வேணுமோ டைட் பண்ணிக்கலாம். அப்படி இது இப்படி ரெண்டு தனித்தனியாக வச்சு கூட மாட்டிக்கலாங்க. பார்த்தீங்களா? வீடியோ மட்டும் எடுக்கிறோன்னா இது மட்டும் வச்சுக்கலாம். இல்லை ரீல்ஸ் எல்லாம் போட்டோன்னா அதையும் சேர்த்து வச்சுக்கலாம். அப்படி எல்லாத்துலேயுமே கீழே வந்து நட்டு டைட் பண்ணுற இடத்துல வந்து பித்தளை கலரில் இருக்குது. அதனால் அது அவ்வளோ சீக்கிரம் மரம் போகாது. எல்லாத்துலேயுமே அதே மாதிரி தான் இருக்குது. சாதா இதுனா வந்து ஸ்க்ரூ வந்து மாட்டி ரெண்டு மூணு இதில் போயிடும், அதே அதில் போன மாதிரி. ஆனால் இதில் போகாது, என்னால் பித்தளை கலரில் இருக்கு இல்லையா, அதனால் ரெண்டு டைம் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் நான் அதை வீடியோவே எடுக்க முடியல என்னால். இது நல்லா இருக்குது, என்ன வீடியோ எடுத்து பார்க்கணும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.